தனியாவே வந்து உட்காந்துக்கிறாரு, என்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறாரு. எப்ப பாரு இந்த பிரியா மூஞ்சிய பார்த்தாலே வெறுப்பா இருக்கு. அதெல்லாம் ஒரு ஆளுன்னு இவர் போய் லவ் பண்றாரு. இதுதான் காதலுக்கு கண்ணுலன்றது போல. நான் எவ்வளோ அழகா இருக்கேன், என் மூக்கு மூலியமா எப்படி லட்சணமா இருக்கேன், என்னைய லவ் பண்ணுவார்னு பார்த்தா அந்த பிரியாவை லவ் பண்ணிட்டு அவளை நினைச்சு உருகிக்கிட்டு இருக்காரு.
என்னடா இது, போனை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குதே. என்ன வீடு ஃபுல்லா தேடியும் கிடைக்கல. யாரோ வேணும்னு தான் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு மட்டும் தெரியட்டும் யாருன்னு, அதுக்கப்புறம் நான் முடிவெடுக்கிறேன். யாருன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு அவங்க இந்த வீட்லயே இருக்க முடியாது.
தேடு மாமா, தேடு தேடு, நல்லா தேடு. நீ எங்க தேடுனாலும் கிடைக்காது. அது வீட்டுக்குள்ள இருந்தா தானே அது கிடைக்கும் உனக்கு. இனி எப்பவுமே உன் ஃபோனு கைக்கு வரவே வராது மாமா.
பிரியா வேற என்ன பண்ணுறானே தெரிய மாட்டேங்குதே. நம்ம கூகுள் மேப்பை பார்த்தாச்சும் நம்ம இட- இருக்க இடத்துக்கு பார்த்துட்டு பிரியா.